இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், பரலோகத்திற்கு பாஸ்போர்ட்டும் விசாவும் வேணும்னா நாம் என்ன பண்ணணும்? ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டிற்கு போக வேண்டும் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக பாஸ்போர்ட் வேணும். அந்த பாஸ்போர்ட் இருந்தால் தான் நீங்கள் இருக்கிற நாட்டை விட்டு வேறு ஒரு நாட்டிற்கு போகவே முடியும். அதே போல் நீங்கள் போகிற நாடு உங்களை ஏற்றுக்கொள்ளணும். அந்த ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் விசா வழங்கப்படுகிறது. இந்த விசா இல்லைன்னா அந்த நாடு உங்களை ஏற்றுக்காது. நீங்கள் திருட்டுத்தனமாக தான் அந்த நாட்டுக்குள்ளே நுழையணும். திருட்டிற்கு தண்டனை வழங்கப்படும். பாஸ்போர்ட் எவ்வளவு முக்கியமோ அதை விட விசா உங்களுக்கு அவ்வளவு முக்கியம். ஏன்னா விசா இருந்தால் தான் நீங்கள் போக நினைக்கிற அந்த நாட்டிற்குள்ளே நுழைய முடியும். பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு ஃபார்மாலிட்டிஸ் நிறைய இருக்குது. அதை செக் பண்ணுவாங்க, உங்கள் சர்டிஃபிகேட்டெல்லாம் பார்ப்பாங்க, இந்திய குடிமகனான்னு பார்ப்பாங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் உங்களுக்கு பாஸ்போர்ட்டே கொடுப்பாங்க. அதே போன்று ஆண்டவராகிய இயேசுவும் உங்களுக்கு பாஸ்போர்ட் விசா கொடுக்க விரும்புகிறார். எதற்கு என்றால், நீங்கள் பரலோகம் போனன்னா, ஆண்டவர் வசிக்கிற இடத்துல போனன்னா கண்டிப்பாக வேணும். பாஸ்போர்ட் என்றால் என்ன? கிறிஸ்தவத்தில் பாஸ்போர்ட் என்பது ஞானஸ்தானம், ஆண்டவரை முழுவதுமாய் ஏற்றுக்கொள்வது. நீங்கள் ஆண்டவரை முழுவதுமாய் ஏற்றுக்கொண்டால் ஒழிய உங்களுக்கு பாஸ்போர்ட் வழங்கப்பட மாட்டார். எந்த சர்ச்சில் நீங்கள் இருந்தாலும் அந்த சர்ச்சில் பேப்டிசம் எடுத்து அந்த ஆலயத்தில் மெம்பராக இருக்கணும். இது எதுக்குன்னா, இந்த ஆலயத்தை மெம்பரு, பேப்டிசம் எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கும் ஆண்டவருடைய சர்வீஸில் பங்கெடுப்பதற்காக மட்டும்தான். சிலர் சொல்லுவாங்க, பிரதர் ரட்சிக்கப்பட்டீங்களா பிரதர்? யாருக்கு ஆண்டவர் ரட்சிப்பை கொடுக்கவே இல்லை.
பிரதர், ரட்சிக்கப்பட்ட சபையில் இருக்கீங்களா பிரதர்? அப்படிப்பட்ட ஒரு சபை பைபிளில் சொல்லப்படவே இல்லை. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நீங்களும் நானும் ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்கிறதுக்கு ஒரு நாட்டில் எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் ஆண்டவர்கிட்ட சிட்டிசன்ஷிப் வாங்கிறதுக்கு இல்லைங்க. ரொம்ப எளிது. இயேசுவை நீங்கள் பார்க்கணும், இயேசுவோடு பேசணும், அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நீங்கள் வாழணும். இதுதான் போதும். இது இருந்தால் சிட்டிசன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். அமெரிக்க தேசத்தில் இன்றைய காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் 13 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்னும் அவர்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கல. ஏன்? அவங்களுடைய ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அதே போல தான் ஆண்டவராக இயேசுவும் உங்களை பார்த்து சொல்லுகிறார். பிலிப்பியர் 3:20 our citizenship is in heaven. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறார். இந்த வீட்டில் இருக்கிற குடியிருப்பு, நீங்கள் இருக்கிற பங்களா, நீங்கள் இருக்கிற வீடு, காரு எல்லாமே நிரந்தரம் கிடையாது. இதிலிருந்து ஒரு பொருளை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. நீங்கள் போட்டிருக்க மோதிரத்தையோ கழுத்தில் போட்டிருக்க செயினையோ எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது, எல்லாம் கழட்டிடுவாங்க. அப்போ அந்த சிட்டிசன்ஷிப் பரலோகத்தில் இருக்கிற நம்மளோட குடியிருப்புக்கு பிலிப்பியர் 3:20 போக வேண்டும் என்றால் நீங்கள் இயேசுவின் துணையோடு தான் அங்கே போக முடியும், இல்லை முடியவே முடியாது. அப்போ உண்மையா இயேசுவின் மூலமாக தான் போனோமா, பைபிள் அப்படி சொல்லி இருக்கா என்று வேதத்தை அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 16-18 வசனங்களை வாசிக்கும் பொழுது, access to the Father who is in heaven through Jesus. பரலோகத்தில் இருக்கிற தேவனை தரிசிக்க வேண்டும் என்றால் இயேசுவின் மூலமாகத்தான் நீங்கள் பரலோகத்திற்கு செல்ல முடியும். அப்படி என்றால் இயேசு பரலோகத்தில் இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி சாதாரணமாக எல்லோருக்கும் வரும். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகத்திலே 66ஆம் அதிகாரம் முதல் வசனம் இவ்வாறு சொல்கிறது, வானம் எனக்கு சிங்காசனம். இந்த தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், வானம்தான் எனக்கு சிங்காசனம். அவருடைய அரியணை வானத்தில் இருக்கிறது, அவருடைய ராஜ்யம் வானத்தில் இருக்கிறது. எனவே தான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தார் இல்லையா, உங்களுக்கு எனக்கு ஒரு ஜெபம். அதுல நம்ம சொல்றோம், அவர் ஃபாதர் இன் ஹெவன், பரம மண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே.
நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் உங்கள் பிதா இருக்கின்ற பரலோகத்திலே, என் பிதா இருக்கிற பரலோகத்திலே நீங்களும் நானும் இருக்க வேண்டும். ஒரு நல்ல அப்பா வீடு அழகாக கட்டிட்டு அந்த வீட்டில் உங்களை நுழையாம விடுவாரா? இல்லை, உங்களுக்காக தான் அந்த வீடை கட்டினாரு. அதே போல இயேசு அப்பா உலகத்துக்கு வந்தப்ப சொன்னார் இல்லையா, உங்களுக்காக நான் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். வைப்பேன் என்று சொல்லவில்லை, வைத்திருக்கிறேன் என்று சொல்றார். அங்க PR permanent residency வாங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்னா ஆண்டவருடைய ரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட வேண்டும். என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமாம், ஆண்டவருடைய விலை ஏற பெற்ற இரத்தத்தினாலே நீங்களும் நானும் நீதிமான்களாக இருக்க வேண்டும். நான் கூட முன்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய பழைய மெசேஜ்லாம் டிஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு கலர் கலராக சட்டெல்லாம் போட்டுட்டு மெசேஜ் கொடுப்பேன். அப்புறம் தான் பார்த்தேன், இந்த வெள்ளை சட்டை போடும்போது ஒரு சின்ன அழுக்கு நான் பட்டுன்னு காமிச்சு கொடுத்துரும். எனவே தான் இந்த ஊழியக்காரர்கள், குருக்கள், கன்னியர்கள் எல்லாம் வெள்ளை அங்கி தரிக்கிறாங்களோ என்று சொல்லி அன்னையிலிருந்து வெள்ளை சட்டையை நானும் போட ஆரம்பித்தேன். ஆண்டவருடைய வேதத்தை எடுத்து உரைக்கும் பொழுது வெள்ளை சட்டை போட்டு கொண்டிருப்பேன். அழுக்கு இருக்கக்கூடாது சட்டையின் மேலும் சட்டைக்குள் இருக்கிற என் இருதயத்திலும். இந்த செய்தி கொடுப்பதற்கு முன்பாக கூட நான் ஜெபித்து தான் செய்தி கொடுப்பேன். ஆண்டவரே, என் மக்களுக்கு பாஸ்போர்ட் விசா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் பாஸ்போர்ட் விசா நீங்கள் கொடுக்கணும். அதற்கு கிருபை செய்யுங்கப்பா. இந்த வசனத்தை கேட்டு அவங்க அப்படியே மூவ் ஆகணும். ஆண்டவரே, அகதிகளாக இருக்கக்கூடாது. இலங்கையிலிருந்து வந்தவங்க சொல்கிற இலங்கை அகதிகள் என்று. நீங்கள் பூமியிலிருந்து பிறந்தவர்கள் பூமியிலே அகதிகளாக இருக்கக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செத்து போயிட்டு ஆவியா சுத்துற. ஆண்டவர் உங்களை அப்படிப்பட்ட அசுத்த ஆவிகளாய் சுற்ற விரும்பவில்லை. தன்னுடைய வாசஸ்தலத்திலே பரலோகத்திலே பரிசுத்த ஆவியாய் நீங்களும் நானும் பிரவேசிக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 5:9 தேவன் தெளிவாக சொல்லுகிறார், அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாகப்பட்டிருக்க. அவருடைய இரத்தம், இயேசுவின் இரத்தம் எப்பொழுது கொல்கத்தாவிலே கல்வாரியிலே உங்களுக்காக எனக்காக அடிக்கப்பட்டதோ அந்த இரத்தத்தினால் ஞானஸ்தானம் பெற்ற பொழுது நீங்களும் நானும் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம்.
அந்த நீதிமான்களாகப்பட்ட ரத்தம் என்ன ஆயிற்று என்றால், நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது வெள்ளை சட்டையில் எப்படி கரப்படுதோ அப்படி உங்க மேலே என் மேலே பாவக்கரைகள் பட்டு அந்த நீதிமான் என்கின்ற ஸ்லாக்கியம் புத்திர சேஷ்ட சுவிகார போய்விடுகிறது. கோபாக்கினைக்கு நீங்களாக நீதிமான்களாக்கப்பட்டிருந்தால் அவராலே ரட்சிக்கப்படுவது அநேக நிச்சயம் என்று 5:9 சொல்லுகிறது. ரோமர் 5:9. இதுதான் உங்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்சி, பிஆர். பாஸ்போர்ட் வாங்கிட்டீங்க, ஞானஸ்தானம் பெற்ற பொழுது உங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுத்தாச்சு. ஆனால் பிஆர் எப்போ கொடுக்கப்படுகிறது என்றால், அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிற நீங்கள் கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். அப்ப அதிக நிச்சயம் என்றால் நாம் நீதிமான்களாக தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். பாவம் செய்யலாமா? பக்கத்து வீட்டில் சண்டை போடலாமா? எதிர் வீட்டில் பெண் வீட்டில் சண்டை போடலாமா? பாவத்தை பார்க்கலாமா? சிந்தித்து பாருங்களேன். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் துவண்டு போகாதீர்கள். ஆண்டவரே உங்க கண்ணு இருக்கான்னு சொல்லி கேட்கவே கேட்காதீங்க. இந்த உலகத்துல உங்களுக்கு இருக்கிற கணவன் மனைவி பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாம் நிரந்தரம் அல்ல. உங்க உயிர் மூச்சு இருக்கும் வரை தான் அவர்கள் உங்களை தாத்தா என்றோ அப்பா என்றோ அங்கிள் என்றோ ஆன்ட்டி என்றோ அக்கா என்றோ அழைப்பார்கள். உயிர் மூச்சு நின்று போய் விடுமையானால் பிணத்தை எப்பொழுது எடுக்கிறீர்கள் என்று கேட்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சொல் உங்களுக்கு இருக்கக்கூடாது என்று இயேசு விரும்புகிறார். அப்படின்னா என்ன பண்றதுன்னா, இயேசுவின் சிந்தை உங்களுக்கு இருக்க வேண்டும். இயேசுவின் சிந்தை எப்படி இருந்தது என்றால், நான் அடிக்கப்படுவேன், துன்பப்படுவேன், வேதனைப்படுவேன், மரிப்பேன், ஆனாலும் உயிர்த்து எழுவேன். பாவத்தில் அல்ல, பரிசுத்தத்தில் உயிர்த்து எழுவேன். அவர் மனிதனாக பிறக்கப்பட்டும் பாவம் செய்யவில்லை. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 53ஆம் அதிகாரத்திலே ஏசாயா விவரிக்கிறார் ஆண்டவர் படுகிற பாடுகளை. இந்த ஏசாயா தீர்க்கதரிசி அந்த பாடுகளை எல்லாம், இயேசு படப்போகிற பாடுகளை எல்லாம் முன்னமே அறிந்திருக்கிற காரணத்தினாலே அவர் எழுதி இருக்கிறார், இயேசு இப்படியெல்லாம் வதைப்படுவார் என்று. அந்த இயேசு இன்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், என் மகனே உன்னை குறித்து நான் எழுதியிருக்கிறேன், என் மகளே உன்னை குறித்து நான் எழுதியிருக்கிறேன், நீ என்னோடு பரலோகத்தில் இருக்க வேண்டும் என்று.
அதை அழித்து விடாதே. உன் பாவத்தினால் நான் எழுதிய பொன் எழுத்துக்களை அழித்து விடாதே. இயேசுவின் எழுத்துக்கள் எப்பொழுது அழிக்கப்படும் என்றால், நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது இயேசுவின் எழுத்துக்கள் அழிக்கப்படும். பிலிப்பியர் 2:25 சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களுக்கு இருக்க கடவது. பவுல் அழகா சொல்றார், கிறிஸ்துவின் சிந்தை உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். இந்த கிறிஸ்துவின் சிந்தை உங்களுக்கும் எனக்கும் இருக்குமேயானால் உங்களுக்கு பாஸ்போர்ட், பிஆர், விசா கன்ஃபார்ம்டு, எனக்கும் கன்ஃபார்ம்டு. இந்த உலகத்தில் இருக்கிற இந்த டெம்பரரி ரெசிடென்சிக்கு அல்லல்படுகிற நாம் எவ்வளோ புக்கெல்லாம் படித்து பட்டங்கள் வாங்கின நாம் இயேசுவின் விசா, இயேசுவின் பர்மனன்ட் ரெசிடென்சிக்கு என்ன செய்கிறோம் சிந்தித்து பாருங்களேன். இன்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் கவனித்து கேட்டு தியானித்து பார்த்து அதன்படி நடப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.